ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க.
இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனாக இருக்குங்க. டைமிங் சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு அதே மாதிரியே மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லைன்னா தேவையில்லாமல் அதிக செலவு வந்துடுங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்ட இருக்குதுங்க. இந்த J C B three D X eco வெஹிக்கிள்ஸ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் லைட் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. மிக குறைந்த மணி நேரம் ஓடிய வண்டிங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனினிட்டியான கண்டிஷனில் தான் இந்த வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பம்புல எங்கேயுமே ஆயில் சீலில் வந்து லீக்கேஜ் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த J C B three D X eco எக்லன்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.